அண்ணியோட முகத்தை பார்த்து அவங்க மேல பழி போடுறதுக்கு எப்படி உனக்கு மனசு வருது?
ஹேய், பின்ன அவ செஞ்ச வேலைக்கு அவளை கொஞ்சம் சொல்றியா? என்ன ஏமாத்திருக்காடா. அவளும் வெண்ணிலாவும் சேர்ந்து என்ன ஏமாத்திருக்காங்க.
ஆமா, இவர் அப்படியே பெரிய பால்மணம் மாறாத பச்சை குழந்தை, இவரை ஏமாத்திட்டாங்க. சும்மா நீயே ஓவரா கற்பனை பண்ணிக்காதன.
டேய், நான் சொல்றது நிஜம்டா. இவ என்ன ஏமாத்திருக்கா, இவங்க அம்மா எங்க அம்மாவை ஏமாத்திருக்காங்க. ஒட்டு மொத்தத்துல என் வாழ்க்கையில ரெண்டு பேருமே விளையாடி இருக்காங்க.
அண்ணா, நீ செய்யறதெல்லாம் அநியாயம், அக்கிரமம். ஒரு பொண்ணு கழுத்துல தாலியை கட்டிட்டு இப்ப வாழ மாட்டேன்னா என்ன அர்த்தம்? எனக்கு புரியல.
தாலி கட்டினதுனால அவ என் பொண்டாட்டி ஆயிடுவாளா? என்னைக்குமே அவ என் ஒய்ஃப் ஆகவே முடியாதுடா.
அப்போ என்ன மண்ணாங்கட்டிக்கு நீ தாலியை கட்டின முடியாதுன்னு அப்பவே சொல்லி தொலைக்க வேண்டியதானே?
அம்மாவுக்காக, அம்மா அவங்க அம்மாவுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்துறதுக்காக, அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் தாலியை கட்டினேன். புரியுதா? அவ அம்மாவுக்கு வேணா மருமகளா இருக்கலாம், எனக்கு ஒரு நாளும் பொண்டாட்டியே இருக்க முடியாது. அவ்வளவுதான்.